தூத்துக்குடி மாவட்ட மக்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கை என்பது இந்த பதினைந்து உயிர்களுக்கு கிடைத்த அந்த ஒரு காணிக்கையாக அந்த தீர்ப்பை பார்க்கிறோம் அந்த வகையில் தமிழக அரசுக்கும் மனமார்ந்த நன்றியை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கொடுத்த வாக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி சொன்னதே செய்வேன் செய்வதை நான் சொல்வேன் என்ற மாதிரி நிறைவேற்றிட்டீங்க மீனவருடைய என்ன கனவு இருந்துச்சோ இந்த ஆள் இருக்கக்கூடாது அதை அப்படிப்படுத்தி ஆகணுடைய மீனவருடைய என்ன கனவு இருந்துச்சோ அதை உங்களுடைய அரசு உங்க சார்பில் நின்று நல்லா அது எங்களுக்கு முடிச்சு கொடுத்துருக்கீங்க மீனவர்களாகிய நாங்கள் என்றைக்குமே உங்களுக்கு நன்றி கடனாக இருக்கும் நன்றி உள்ளவங்களாக இருக்கும் இந்த தீர்ப்பு வந்து நாங்கள் ரொம்ப வரவேற்கிறோம் நான் இஸ்லாமியர் பங்கு மீனவர்கள் பங்கு வியாபாரிகள் பங்கு எல்லா ஒட்டுமொத்த பங்கும் இருக்குது இல்லை அதனால முதற்கு வந்தோம்னா எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் மகிழ்ச்சியான செய்தியினை இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கு குறிப்பாக தமிழ்நாடு அரசு நீதிமன்ற வாதத்தில் உறுதியாக நின்றது மக்கள் பக்கம் நின்றது நீதி வென்றது இந்த ஸ்டெர்லைட் ஆலை நிரந்தரமாக திமுக ஆட்சி வந்தவுடன் மூடப்படும் என்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்தார் அந்த வாக்குறுதியை இன்று நிறைவேற்றி காட்டியிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு தமிழக அரசின் சார்பில் உச்ச உறுதியாக இறுதியாக ஸ்டெர்லைத்த எந்த வடிவிலும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொன்னார்கள் அந்த வாதமும் மக்களின் போராட்டமும் இந்த வெற்றியை சாதித்திருக்கிறது